தந்தை தாயுமானவன். அன்னையவள் இல்லத்தின் குலவிளக்காய் தான் திகழ, அப்பனாக உடனிணைந்து அகல் விளக்காய் ஒளிர்பவனே. அன்னை தந்தையாய் உனைத்தான் அறிமுகப்படுத்த மழலை எனக்கு விந்தையாய் பலவற்றின் அறிமுகம் தந்தவனே. உன் மனைவி அவளுக்கு நீதான் ஆனாய் தலச்சனே. உன் பெற்றோர் மனதினிலே நீ குலக்கொழுந்தாய் நிலைத்ததேன்? அன்னை பத்து மாதம் சுமந்தது கூட பெரிதாய் தெரியவில்லை எனக்கு. அப்பனாய் நீ நெஞ்சில் சுமந்த வலி தெரியவில்லையா உனக்கு? உன் மகள் அவர் தமக்கு என்றும் நீ கதாநாயகனே. அவர் செயலில் தந்தை உன் செய்கை பிரதிபலித்தல் விந்தையல்லவோ? உன் மகளின் மணவாழ்வில் இளவரசனே வந்தாலும் மனதார அவள் பூஜிக்கும் பேரரசனும் நீதானே. உன் மகன் தன் வாழ்வில் உயர்நிலையை அடைந்தாலும் மனக்கண் உன் துயர் மறைத்த மகத்தான ஏணி நீதானே. எங்களுக்காய் நீ செய்த தியாகமெல்லாம் என்ன சொல்ல? எந்தையுன் புகழ் பாட நெஞ்சமெல்லாம் இனிக்குதையா. மெல்ல அழைத்தவுடன் வர இயலாது என்று எண்ணித்தானோ ஆண்டவனே உனைத்தான் அனுப்பி வைத்தான் எங்களுக்காய். அன்னிதான் நாங்கள் குடியிருந்த கோவில் என்றாலும் தந்தை நீதான் இல்லத்தின் தலைசிறந்த காவல் தெய்வமே. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பது போல் நீதானே ஐயா நம் குடும்பத்தின் மரத்தின் நிலையான ஆணிவேர். தந்தையே, நீதான் எவ்வளவு தொலைவு இருந்தாலும் தப்பாத உண்மை இதுதானே. பல நேரம் நீ தந்தையல்ல, தாயும் ஆனவனே.